நம்மளுடைய முதலமைச்சர் அம்மா செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் கடந்த 75 நாட்களாக அப்போலோ மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு வந்து பின்னர் சிகிச்சை பலனின்றி நேற்று, அதாவது டிசம்பர் மாதம் 5ஆம் நாள் இரவு 11:30 மணி அளவில் அவரது உயிர் பிரிந்தது என்று அப்போலோ மருத்துவமனையில் அறிக்கை வெளியிடப்பட்டது. அதன் பிறகு தமிழ்நாட்டு மக்கள் அனைவரின் கண்களிலும் கண்ணீர் மல்க கதறியபடி அம்மாவை நோக்கி புறப்பட்டு சென்றனர். அம்மாவின் அஞ்சலியை எப்படியாவது அவர்களின் முகத்தை பார்த்துவிடும் என்று கோடான கோடி மக்கள் ராஜாஜி மஹாலில் திரண்டு கொண்டு வந்திருக்கின்றனர். இந்த நிலையில் அனைத்து மக்களுமே வந்துட்டு அம்மாவோட மூஞ்ச பார்த்துடணும், எப்படியாவது அவங்கள அடக்கம் பண்றதுக்குள்ள அவங்கள ஒரு முறையாவது பார்த்துடணும்ட்டு பல பேர் வந்துட்டு ஆர்வமா பயங்கரமான கூட்டத்துல அடிக்கிற வெயில்ல வந்து போயிட்டு இருக்காங்க. ஆனா ஸ்னேகா என்ன செஞ்சிருக்காங்கன்னா ஒரு போட்டோவை வந்துட்டு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, அவங்க வந்துட்டு அந்த போட்டோவை வந்துட்டு ஃபேஸ்புக் பக்கத்துலயே வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல தாங்க மிகப்பெரிய ட்விஸ்ட் நடந்திருக்கு. அம்மா அவர்களோட அஞ்சலியை நோக்கி பல பேர் புறப்பட்டு போயிருந்தாலும் இணையதளத்துல அம்மாவோட போட்டோவை பார்க்கறதுக்காக பல பேர் வந்துட்டு இணையதளத்துல சுத்தி வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு ஸ்னேகா அவங்களுடைய போட்டோவை அப்லோட் பண்ணதை பார்த்து, அந்த மட்டும் இல்லைங்க, அந்த போட்டோல வந்துட்டு அவங்க சிரிச்சுக்கிட்டே அழகா போஸ்ட் கொடுக்கறத பார்த்து பல பேர் வந்துட்டு பயங்கரமா அப்செட் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்முடைய முதலமைச்சர் இறந்துட்டாங்க, இந்த செய்தி எல்லாருக்கும் தெரியும், கண்டிப்பா அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போதும் இப்படி கேவலமா வந்துட்டு போஸ்ட் கொடுத்து காசு சம்பாதிக்கணும்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இதுதான் வந்துட்டு இவங்களுடைய சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டியா, இதுதான் வந்துட்டு இவங்க முதலமைச்சர் அம்மாவுக்கு கொடுக்குற மரியாதையா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் வந்துட்டு நடிகை ஸ்னேகாவை கண்டபடி ரொம்ப கேவலமா பேசி வந்துட்டு இருக்காங்க. உண்மைதானங்க, நம்மளுடைய முதலமைச்சர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் மொத்த மொத்த பேருமே வந்துட்டு பயங்கரமான கவலையில இருக்கும்பொழுது ஸ்னேகா இப்படி ஒரு கேவலமான செயலை பண்ணியிருக்கிறது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லிட்டு பலாயிரம் கோடி தொண்டர்கள் வந்துட்டு அந்த கமெண்ட்ல கூட போஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, சினிமாவில் இருக்கவங்க கூட இது மிகப்பெரிய அவமானமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.